வணக்கம் Paliyal Manthiram T V நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னென்னா, ஐயா விந்து தண்ணி போல் வருகிறது, யாருக்கு? என் நண்பனுக்கு. இவனுக்கு தான் வரும், ஆனால் அவனுக்குன்னு சொல்கிறான் பாருங்கள். இந்த மாதிரி ஆட்கள்லாம் நாங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஏன் இலைக்கு சக்கரை பொங்கல் வேணும் அப்படின்னு கேட்குறது பதில் அவன் சாப்பிட்டா அவனுக்கு கொஞ்சம் வைங்கன்னு சொல்கிறது. அந்த மாதிரி ஐயா விந்து தண்ணி போல் வருகிறது என் நண்பனுக்கு, அதிக அளவில் கைப்பழக்கம் உள்ளது அவருக்கு. அவன் கையடிக்கிறதெல்லாம் வந்து தேதி வாரி அன்றைக்கி நாலு வாட்டி அடிச்சேன்டா மச்சி, இன்றைக்கி நாலு வாட்டி, இன்றைக்கி ரெண்டு வாட்டி, இன்றைக்கி மூணு வாட்டி அப்படின்னு சொல்லுவான் போல். அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து கையடிப்போர் கழகம்னு ஒன்று வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு திண்ணையில் உட்காந்துக்கிட்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி. ஆமாம், கையடிக்கிறவங்களாம் சேர்ந்து கட்சி வச்சுருக்காங்க போல். ரைட்டு. அதிக அளவில் கைப்பழக்கம் உள்ளது அவருக்கு. தினமும் ஜெல் போல் ஆணுறுப்பில் அவருக்கு வருகிறது. ஜெல்லு வர்ற வரைக்கும் இவன் வந்து சொல்லியிருக்கானா, என்னய்யா நட்பு, ஆ நல்ல பசையான நட்பாக தான் இருக்குது. இதற்காக அவன் கவலைப்படுகிறான் ஐயா, தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லி நண்பனுக்காக ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. சரி, நண்பனுக்கு வந்தாலும் சரி, இல்லை நண்பனோட நண்பனுக்கு வந்தாலும் சரி, பதில் வந்து நாம் சொல்லி தான் ஆகணும். ஆக என்ன அப்படின்னா வந்து விந்து தண்ணி போல் வருது அப்படின்னா விந்து தன்னுடைய நிலையிலிருந்து மாறி இருக்குன்னு அர்த்தம். சில நேரங்களில் விந்து அதிக உஷ்ணமாக இருக்கிறப்ப, இல்லை வந்து நீர்த்தன்மை உள்ள உணவுகளை ஒரு ஆண் சாப்பிடாமல் இருக்கிறப்ப, நீர்த்தன்மை உள்ள உணவுகள்னால் பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், சவு சவ், முள்ளங்கி, சரியா, வாழைத்தண்டு, முளைக்கீரை, சிறுகீரை, இதெல்லாம் வந்து நிறையா வந்து ஒரு ஆண் எடுத்துக்கணும். நீர்ச்சத்து உணவுகள் வந்து விடாமல் தொடர்ந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்பூசணி, இளநீர், சாத்துக்குடி இதெல்லாம் வந்து அடிக்கடி எடுத்துக்கணும். விந்தில் வந்து அதீதமான உஷ்ணம், உடம்புல அதீதமான உஷ்ண நிலை வர்றப்ப அது விந்துலேயும் வந்து வரத்தான் செய்யும். அதீத உஷ்ணத்தில் நாம் பார்ப்போம் நீர்க்கடுப்பு, நீர் சுருக்கு, நீர் எரிச்சல், யூரின் போகிறப்ப கடுக்கிறது, விந்து வெளியில் வர்றப்ப கடுக்கிறது, இப்படியெல்லாம் வந்து சில விஷயங்களை நாம் பார்ப்போம். ஸோ அப்போ அதீதமான உஷ்ணத்தில் விந்துன்னு சொல்லக்கூடிய ஒரு வேக்ஸ், விந்து என்பது திடமாக இருக்கணும், வலுவலுன்னு இருக்கணும், பிசு பிசுப்பாக இருக்கணும்.
சரியா? ஒயிட் is கிரேன்னு சொல்லுவோம். வெள்ளை கலந்த கிரே கலரில் சாம்பல் கலரில் லேசாக இருந்தால் தான் அது வந்து ஒரு ஆரோக்கியமான விந்து அப்படின்னு சொல்லுவோம். அந்த விந்தில் வந்து அதீதமான உஷ்ணம் இருக்கிறப்ப, விந்தில் ஆர்பிசி செல்ஸ் மிக்ஸ் ஆகிறப்ப, விந்தில் வந்து கிறிஸ்டல்ஸ் மிக்ஸ் ஆகிறப்ப, விந்தில் வந்து பஸ்ஸல்ஸ் மிக்ஸ் ஆகிறப்போ விந்து வந்து ரொம்ப டைல்யூட் ஆகிடும். அப்போ அந்த டைல்யூஷனாக இருக்கக்கூடிய விந்தோட ஒரு ஆண் செக்ஸில் ஈடுபட போகிறான் அப்படின்னா அவனுக்கு விரைப்பு நிலை வர்றப்பவே வந்து உள்ளே விந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். தக்க தக்க தக்கன்னு கொதிப்பில் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு பத்து என்றதுக்குள்ளே சொத்துன்னு வந்து விழுந்துடும். தண்ணி மாதிரி இருக்கிற விந்து நின்று நிறுத்தி நிதானமாக அதால் விளையாட தெரியாது, விளையாட முடியாது, இவனும் பதட்டமாயிடுவான். அப்போ அதீதமான உஷ்ணநிலை தான் வந்து விந்து நீர்த்து போகிறதுக்கு காரணம். அந்த நீர்த்து போகக்கூடிய விந்தை என்ன பண்ணுன்னா உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டு அதை குறைக்கலாம். நான் சொன்ன நீர்க்காய்கறிகள் சாப்பிடணும். அடுத்து பாதாம் பிசின் the best அப்படின்னு சொல்லலாம். பாதாம் பிசினை நைட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் அதை வந்து சாப்பிடணும். எவ்வளோ ஊற வைக்கலாம் அப்படின்னா ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு ஊற வச்சா போதும். அஞ்சு கிராம் அளவு பாதாம் பிசினை இரவு நேரத்தில் ஊற வச்சு காலையில் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உஷ்ணம் வந்து குறையும். ஸோ இது ஒரு மெத்தடாலஜி. இல்லை அப்படின்னா இப்போ ஆதவனில் கிடைக்கக்கூடிய மருந்துகள்னு வர்றோம். ஆதவனில் வந்து ரத்ன புருஷ், கோகிலாட்சா, சந்தான விருத்தி. இந்த ரத்ன புருஷ்ன்றது வந்து ஓரிதழ் தாமரை, கோகிலாட்சான்றது வந்து நீர்முள்ளி, அண்டு சந்தான விருத்தின்றது வந்து அதில் உங்களுக்கு வந்து நீர்முள்ளி, நெரிஞ்சில் எல்லாமே கொஞ்சம் மிக்சிங்காக வரும். சரியா? கொஞ்சம் பனங்கிழங்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணி அதில் வரும். ஸோ அந்த மூணையும் காம்பினேஷனாக நீங்கள் எடுக்கிறப்போ வந்து நீர்த்து போயிருக்கிற விந்தை வந்து கல் மாதிரி கட்டியாக மாற்றிடலாம். ஸோ கட்டி மாதிரி இருக்கிறப்போ நரம்பு சார்ந்த பிரச்சனைக்கு சில மருந்துகள் நாம் கொடுப்போம். நீரோ சுரக்ஷா, பூனைக்காளி, கருங்காலி போன்ற மருந்துகளை எடுக்கிறப்போ வந்து உங்களுக்கு வந்து நரம்பு நல்லா வந்து ஸ்டிமுலேஷன் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து அதீதமான விந்து உற்பத்தியில் எரெக்ஷன் கிடைக்கும். எரெக்ஷனை வந்து நல்லா ஸ்டிமுலேட் நார்மல் கண்ட்ரோலில் வந்து உங்கள் ம உங்கள் கண்ட்ரோல் பவரோடு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து இந்த மற்ற மருந்துகள் வந்து வேலை செய்யும். அடுத்து வந்து ஒரு ஆர்பிஎல்னு சொல்லக்கூடிய லேகியமோ இல்லை காமாஃபிட்டோ இல்லை காமத்தை வந்து பெருக்கக்கூடிய லாங் டிரைவோ ஏதோ ஒன்று நாம் கொடுக்குறப்ப வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ வந்து விந்தை கட்டிப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து உணவு முறை சார்ந்தும் யோசிக்கணும், மருந்து முறை சார்ந்தும் யோசிக்கலாம். ஸோ உங்கள் நண்பருக்கு வந்து விந்து தண்ணி மாதிரி இருக்கிறதுனால தான் அவருக்கு வந்து பிசு பிசுன்னு ஆணுறுப்பில் வருது, ஜெல்லு மாதிரி வருது. ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நரம்புகளுக்கு கொஞ்சம் மருந்து எடுக்கணும், நரம்புகள் ஊக்கப்படுத்தக்கூடிய உணவுகளும் சாப்பிடணும். கொஞ்சம் ப்ரொக்கோலி, சரியா, முருங்கைக்கீரை சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் எடுக்கிறப்ப வந்து நரம்புகளையும் வந்து பலப்படுத்த முடியும். Vitamin D three, B twelve, அதே மாதிரி செக்ஸுவல் ஹார்மோனு, ஸ்பேம் ப்ரொடக்ஷனுக்கான டெஸ்டோஸ்டிரானை வந்து ரைஸ் பண்ணுறது, ஸோ அதற்கான உணவுகள்லாம் சாப்பிடணும்.
நான் நிறைய உணவுகள் அடையாளப்படுத்தியிருக்கிறேன். வெண்டைக்காய் எடுக்கலாம். வெண்டைக்காய் ரெகுலராக எடுக்கிறப்போ நல்ல பலன் கிடைக்கும். வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம். நீர் காய்கறிகள்லாம் எடுக்கிறப்போ வந்து அதாவது நீர்த்த விந்தை கட்டிப்படுத்த முடியும். ஸோ வந்து அதீத உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு உணவு, அடுத்து வந்து விந்தை கட்டிப்படுத்துறதுக்கு உணவு அண்டு மருந்து, அந்த மாதிரி காம்பினேஷனில் நீங்கள் யோசிக்கிறப்போ உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். ஸோ வந்து விந்து தண்ணி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி கண்ணில் தண்ணி வர வேண்டாம், கண்ணுலேயும் தண்ணி வர வேண்டாம். நான் சொல்கிறத சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும், நின்று விளையாடலாம். நன்றி.
For appointment, Doctor Arun Chinnaiah Camp. Contact number eight six zero eight four zero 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 three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven six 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 seven, eight one two four one seven six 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 seven, eight one two four six seven six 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 seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.